சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. வீடு புகுந்து உதயநிதியை கைது செய்ய அமலாக்கத்துறை அதிகாரிகள் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார்கள். அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருந்தாலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதை பயன்படுத்தி தனக்கு சாதகமாக சில முக்கியமான தகவல்களை மீண்டும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்துள்ளார்கள். தமிழக தலைமை டாஸ்மாக் முறைகேடு வழக்கில் அரசு உயர் அதிகாரிகளிடம்தான் விசாரணை நடத்தக்கூடாது. ஆனால் தொழிலதிபர்களிடமோ அந்த மதுபான தயாரிப்பு நிறுவனத்திடமோ விசாரணை நடத்தக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கவில்லை. இதனால் இங்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவென்றால், இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட மூலக்கூறுகள் யாரெல்லாம், யாரெல்லாம் இந்த வழக்கிற்கு பினாமிகளாக செயல்பட்டார்கள், பணம் தமிழக அரசு மத்திய அரசிற்கு வரிகளை செலுத்தாமல் வரி ஏய்ப்பு செய்து அந்த பணத்தை யாருக்கெல்லாம் பகிர்ந்தளித்துள்ளார்கள், பினாமிகளாக சேகரித்துள்ளார்கள் என்பதை தான் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதில் மிக முக்கியமாக இரண்டு நபர்கள் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ளார்கள். உதயநிதியின் நெருங்கிய நண்பர்கள், திருச்சியை சார்ந்தவர்கள் இதில் நேரடியாக தொடர்பு உள்ளதாகவும் அவர்களது வீட்டில் 3 நாட்கள் சோதனைகள் செய்ததில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்ற நிலையில் அதை பரிசோதனை செய்த பொழுது பினாமியாக உதயநிதிக்கு இருக்கலாம் என்பது தற்பொழுது சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இரண்டாவதாக தமிழக தலைமை டாஸ்மாக் வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்டது தயாரிப்பு நிறுவனமான ஜெகத் ரட்சகன் நடத்த வரக்கூடிய டாஸ்மாக் நிறுவனம். இந்த டாஸ்மாக் பாட்டில்கள் கொள்முதல் செய்யக்கூடிய தமிழக அரசு ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய நிறுவனத்திடம் இருந்துதான், தொழிற்சாலையிடம் இருந்துதான் கொள்முதல் செய்கிறது. 50 ரூபாய் 40 ரூபாய்க்கு பாட்டில்களை மிகவும் மலிவான விலையில் கொடுத்து மத்திய அரசிற்கு அதிக விலையில் வாங்குவதாகவும், குறிப்பாக டெண்டர்களில் பல குளறுபடிகள் இருப்பதையும் இதன் மூலம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் அனைவரும் சிக்கினால் நிச்சயம் உதயநிதியை வீடு புகுந்து கைது செய்யலாம் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒருவேளை கைது செய்யப்பட்டால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.